Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க சிகப்பு தண்டு கீரை பருப்பு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த சிகப்பு தண்டு கீரை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம க்ரீன் கலரில் பச்சை கலரில் சாப்பிட்ற கீரையை விட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அப்போ எல்லாம் வயக்காட்டில் எல்லாம் ரொம்பவே அதிகமாக போடுவாங்க கிராமங்களில். இப்போ இது வந்து கொஞ்சம் குறைச்சலாக இருக்குது. இது இந்த கீரை கிடச்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், இல்லை சாதாரணமாக நம்ம கடைஞ்சி சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி நல்லா கம்பு தான் தண்டு பூவு எல்லாமே நம்ம வந்து எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சிகப்பு தண்டங்கீரை கிடச்சிச்சின்னா சமைச்சு பாருங்கள். நான் அன்றைக்கி சிம்பிளாக தான் சமைச்சிருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பருப்பு போட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அடி நுனி பகுதி எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவே சத்தான இந்த கீரையை நான் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கீரையெல்லாம் நல்லா கட் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணும். இப்போ சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப தான் அந்த க பருப்பு கடையில் நல்லாயிருக்கும். தக்காளி பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போல் நம்ம சேர்த்துக்கலாம். காம்பை மட்டும் புட்டுட்டு நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடியானா ஃபைனாக இல்லை, கொஞ்சம் குறுக்கு குறுக்க ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டிருக்கேன் நான். சின்ன வெங்காயத்தில் செய்கிறப்ப இந்த பருப்பு கடையில் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு முழுசாகவே நான் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தட்டிட்டு சேர்க்கலாம், நான் முழுசாகவே சேர்த்துருக்கேன். பருப்பு கடையில் இந்த மாதிரி இப்போ இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பூண்டு சேர்க்குறது ரொம்ப நல்லது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரையை வந்து சமைக்கிறதே ஒரு கலை தான். அந்த கீரையை வந்து நம்ம வந்து அந்த சத்து மாறாமல் சமைச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி அதுலேருந்து ஒரு வாசம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறமா கீரையெல்லாம் சேர்த்து சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான ரெசிபியை கூட நல்லா ப பக்குவமாக நம்ம செய்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் அந்த பருப்பு க கடையில் நல்லாயிருக்கும். சீரகம் சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடணும். வெங்காயம் தக்காளி வதங்கினா தான் நல்லாயிருக்கும்.
ஓரளவு நல்லா வதங்கி சுண்டி நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கீரையை சேர்த்துக்கலாம். மண் இதெல்லாம் இல்லாமல் ஒரு நாலஞ்சு வாட்டி அலசி எடுத்துக்கோங்க கீரையை. அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது மண் தட்டுப்படாமல் இருக்கும் வாயில். இப்போ ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. எதுவுமே செய்ய வேணாம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பிரட்டி விடலாம். இப்போ உள்ளார அடங்கிடுச்சு கீரையெல்லாம். இந்த மாதிரி செய்கிறப்ப தான் கீரை வந்து பக்குவமாக நல்லா வேகும். நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த கீரையை நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்க்கலாம். நான் இதுக்கு துவரம் பருப்பு வந்து நல்லா ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக வேகணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வெந்தால் போதும். இந்த கீரை ஓரளவுக்கு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வ வதங்கிடணும். கலரே அந்த தண்ணியே வந்து ரெட் கலரில் மாறிடும். நீங்கள் அந்த பருப்பு கடையில் எடுத்து போட்டு சாதத்தில் சாப்பிட்றப்போ அப்படியே பர்பிள் கலரில் இருக்கும், நல்லாயிருக்கும் அது. இப்போ துவரம் பருப்பு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து தண்ணியாக வேணும்னா நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறோம்னா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்பு மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நான் தொட்டுட்டு சாப்பிட போகிறேன்னா இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து சைடிஷாக அப்படியே தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த பருப்பை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தே எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கீரை ஓரளவுக்கு அந்த தண்டெல்லாம் நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம தேங்காய்லாம் சேர்க்க போகிறதில்ல. விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். அன்றைக்கி சேர்க்க தேங்காய்லாம் சேர்க்கல, சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சிகப்பு தண்டங்கீரை க பருப்பு கூட்டு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சிகப்பு தண்டங்கீரை பருப்பு கூட்டு பிடிச்சிருந்ததா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.